கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ஜெபங்கள் தடைப்படுவது ஏன்? அந்தபடி புருஷர்களே, உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு உங்கள் மனைவிகளுடனே வாழ்ந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருங்கள். ஒன்னு பேதுரு மூன்று ஏழு எட்டு. தங்கள் ஜெபங்களுக்கு சில வேளைகளில் பதில் கிடைக்காமற் போவதின் காரணத்தை பல தம்பதியினரும் உணராதிருக்கின்றனர். தம்பதியினர் ஒரு மனமுள்ளவர்களாயிராத இராவிடில் அல்லது அவர்கள் ஒற்றுமையாக ஐக்கியமாக ஒன்றுபட்டு ஜீவிக்காவிடில் அவர்களது ஜெபங்களுக்கு தடை வரும் என மேற்கூறப்பட்டுள்ள வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். பெரும்பாலும் சண்டை சச்சரவு செய்து வாக்குவாதம் பண்ணும் தம்பதியரின் ஆவியானது அவர்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்க ஆயத்தமற்ற நிலையில் இருப்பதால் அவ்வீடுகளில் குடும்ப ஜெபமே இல்லாமற் போகிறது. ஐக்கியத்தை நாடாமல் இருந்து கொண்டு நான் தனியாக ஜெபிக்கிறேன் என நீங்கள் ஒருவேளை கூறலாம். ஆனால் அந்த ஜெபம் தேவ சமூகத்தை சென்றடையாமற் போகக்கூடும். எவ்வாறு தம்பதியினர் ஒரு மனம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடும்? நீங்கள் எல்லாரும் ஒரு மனப்பட்டவர்களாயும் ஒருவர் மேல் ஒருவர் மனதுருக்கம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என மேற்காணும் வசனம் கூறுகிறது. ஆம், அதுவே இந்த ரகசியம். தன் மனைவியோ அல்லது கணவரோ சுபாவத்தில் பூரணராய் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கும் ஒரு தம்பதியினர் ஒருபோதும் ஐக்கியமாக ஜீவிக்க முடியாது. மனைவி தன் கணவனின் ஜீவியத்தில் பல்வேறு தோல்விகளையும் தவறுகளையும் காணக்கூடும். கணவனும் தன் மனைவியில் பல தவறுகளை காணக்கூடும். எனவே ஒருவர் மேல் ஒருவர் மனதுருக்கமுள்ளவர்களாயிருந்தால் மாத்திரமே அவர்கள் ஒரு மனப்பட்ட ஒரு மனமுள்ளவர்களாய் காணப்பட முடியும். மனதுருக்கம் என்றால் என்ன? ஒருவர் மற்றொரு நபரின் சுபாவத்தில் காணப்படும் பலவீனமான அம்சங்கள், அவருடைய பிரச்சனைகள், தோல்விகள், குறைபாடுகள் போன்றவற்றை குறித்து அனுதாபம் கொள்வதே மனதுருக்கம் ஆகும். அந்த நபர் அந்த நபர் மேல் அனுதாபம் கொள்வதற்கு பதிலாக அவரது தோல்விகளை குறித்து அவர்களை குற்றப்படுத்தும் மனப்பான்மை உங்களில் இருக்குமாயின் நீங்கள் ஒருபோதும் அந்த நபருடன் ஒருமனமுள்ளவர்களாய் இருக்க முடியாது. நீங்கள் ஒருமனமற்றவர்களாய் இருக்கும் வரை உங்கள் ஜெபம் தடைப்படும். இக்கொள்கையானது திருமணமான தம்பதியினருக்கு மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் பொருந்தும். அன்பான தேவ பிள்ளையே, ஒருவேளை நீர் மற்றவர்களோடு ஒருமன ஒருமனமற்றவர்களாய் இருப்பதினாலேயே உம் ஜெபங்கள் சிலவற்றிற்கு பதில் கிடைக்காமல் இருக்கக்கூடும். சுவிசேஷ ஊழியத்திலோ குடும்ப வாழ்க்கையிலோ அல்லது வேறெந்த சூழ்நிலையிலாயிலும் பிறரை குற்றப்படுத்தும் மனப்பான்மையுடன் அவர்களை பாராமல் அவர்கள் மேல் மனதுருக்கமுள்ளவர்களாயிருந்து அவர்களோடு ஐக்கியப்பட்டிருந்தால் மட்டுமே தேவன் நம் ஜெபங்களுக்கு பதிலளிப்பதை நம்மால் காண முடியும். ஆமேன்.